வணக்கம் நண்பர்களே. பூவை செங்குட்டுவன் ஐயா அவர்கள் செப்டம்பர் ஐந்தாம் தேதி இந்த மண்ணுலகை விட்டு மறைந்தார். தமிழ் திரைப்பட பாடலாசிரியரும் கவிஞருமான இவர் நிறைய பக்தி பாடல்களை எழுதுறதுல ரொம்பவே கைதேர்ந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு முதல் ஆயிரக்கணக்கான திரைப்பட பாடல்கள், நாலாயிரத்திற்கும் மேற்பட்ட தனிப்பாடல்கள் அப்படின்னு நிறைய பாடல்கள் எழுதியிருக்காரு. திரைப்படங்களுக்கும் பாடல் எழுதியிருக்காரு, திரைக்கதை வசனம் எழுதியிருக்காரு. பதினைந்துக்கும் மேற்பட்ட மேடை நாடகங்கள் இவர் பண்ணியிருக்காரு. முப்பதுக்கும் மேற்பட்ட நாட்டிய நாடகங்கள், வானொலி நிகழ்ச்சிகள், தொலைக்காட்சி தொடர்கள் அப்படின்னு பல துறைகளிலே பங்காற்றியவர். முருகவேல் காந்தி, கீழப்பூங்குடி, சிவகங்கை, தமிழ்நாடு. கவிஞர், பாடலாசிரியர், எழுத்தாளர், நாடக ஆசிரியர், திரைப்பட வசனகர்த்தா, இலக்கியவாதி அப்படின்னு பன்முகத் திறமை கொண்ட இவர். தெய்வீக பாடல்கள் இவருடைய கைவசம் நிறையவே இருந்தது. அத்தனையுமே ரத்தினங்களாக ஜொலித்தது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். கலைமாமணி விருது பெற்றவர், கலைச்செல்வம், கவிமன்னர், கண்ணதாசன் விருது அப்படின்னு நிறைய விருதுகளை வாங்கியிருக்காரு. ராமையா அம்பலம் லக்ஷ்மி அம்மாளுக்கு மகனாக பிறந்தவர் சிவகங்கையில். பூவை செங்குட்டுவன் ஐயா தேரழந்தூர் சகோதரிகள் அப்படின்னு அறிமுகத்தோடு ஆரம்ப காலத்தில் அழைக்கப்பட்ட சூலமங்கலம் சகோதரிகள் ரொம்பவே புகழ் பெற்றவங்க இவங்க. கர்நாடக இசை, பக்தி பாடல்கள் இதில் இவர்களுக்காக நிறைய பாடல்களை பூவை செங்குட்டுவன் ஐயா அவர்கள் எழுதி கொடுத்துருக்காங்க. அதே போல் காலத்தால் அழிக்க முடியாத சில பாடல்கள், தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை அப்படிங்கிற பாடலை எழுதினவர் இவர் தான் அகத்தியருங்கிற திரைப்படத்தில். ஏடு தந்தானடி தில்லையிலே அப்படின்னு ஒரு சரித்திர புகழ்பெற்ற ஒரு பாடல் ராஜராஜ சோழன் திரைப்படத்தில் இடம்பெற்றது. இதுவுமே ஐயா பூவை செங்குட்டுவன் அவர்கள் எழுதியது தான். அதே போல் முருகன் பாடல் கந்தன் கருணை திரைப்படத்தில் பார்த்திங்கன்னா திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் அப்படிங்கிற பாடலை எழுதியிருப்பார். திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும் அப்படின்னு ஒரு பாடல். இப்படி நிறைய பாடல்களை சொல்லிக்கிட்டே போகலாம். இது எல்லாமே காலத்தால் அழியாத பாடல்கள். இவருடைய நிஜ பெயர் பார்த்திங்கன்னா முருகவேல் காந்தி. சேரன் செங்குட்டுவன் அப்படிங்கிற நாடகத்தை பார்த்து தன்னோட பெயரை செங்குட்டுவன் அப்படின்னு மாற்றிக்கிட்டவர். காலத்தால் அழியாத பல பாடல்களை கொடுத்த காலத்தை வென்ற கவிஞராக பூவை செங்குட்டுவன் ஐயா வயது மூப்பு காரணமாக இன்னைக்கு காலமாயிருக்காரு. தன்னுடைய தொண்ணூறு வயதிலே காலமாகியிருக்கார், செப்டம்பர் ஐந்தாம் தேதி. ஐயா அவர்களுடைய ஆன்மா இறைவனின் நிழலில் இளைப்பாற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுவோம். நன்றி நண்பர்களே.